இப்போலாம் நாம் இந்த உலகத்தில் இயங்குறதே மிக கஷ்டமாக இருக்குது. அப்படி இருந்த காலகட்டத்தில் கூட நம்ம வசிக்கிற இந்த புவியானது எப்படி சூரிய குடும்பத்தோட ஒன்று இணைந்து இயங்கிக் கொண்டே சுழன்று கொண்டே இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவியின் வடிவம் கோளமாகும். இது தன் அச்சில் சுழலுகிறது. இந்த அச்சானது வட துருவ பகுதியிலிருந்து தென் துருவ பகுதிக்கு வரையப்படும் ஒரு கற்பனையான கோடாகும். இந்த கோடை மையமாக வைத்து புவி தனது அச்சில் 23.5 டிகிரி சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இது தன் சுற்றுவட்ட பாதையில் 66 டிகிரி கோணத்தை இந்த சாய்வின் மூலம் ஏற்படுகிறது. இந்த புவியானது நிலநடுக்கோட்டின் வழியாக சுற்றும் போது 1670 கிலோமீட்டர் பெர் ஹவராகவும், இதே 60 டிகிரி சாய்ந்து வடக்கு அட்சரேகையில் சுற்றும்போது 845 கிலோமீட்டர் பெர் ஹவராகவும் காணப்படுகிறது. அதே தென் துருவங்களில் துருவ பகுதிகளில் இதன் சுழற்சியானது சுழியாக வரையறுக்கப்படுகிறது. புவி தன்னை தானே சுற்றி வருவதற்கு 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் 4.09 வினாடிகள் எடுத்துக்கொள்கிறது. மேலும் இது சூரியனை சுற்றி வரும்போது நீள்வட்ட பாதையில் வருகிறது. அதன் வேகம் வந்து வினாடிக்கு 30 கிலோமீட்டர் ஆக இருக்கிறது. இது சூரியனை சுற்றி வரும்போது எடுத்துக்கொள்ளும் காலம் வந்து 365 நாட்கள் என்று தோராயமாக கூறலாம். ஆனால் உண்மையிலே 365 நாட்கள் ப்ளஸ் 6 ஹவர்ஸ் எடுத்துக்கொள்கிறது. இந்த 6 ஹவரானது 4 வருடங்களுக்கு ஒரு முறையாக பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாளாக சேர்க்கப்படுகிறது. அந்த வருடத்தை வந்து லீப் வருடம் என்று அழைப்பார்கள். இந்த லீப் வருடம் வந்தாலே பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் கூடும். Okay friends.